மணி 10ஆக போகுது. காலையில 8 மணிக்கே கிளம்பலான்னு பார்த்தா இங்கேயே 10 ஆயிருச்சே. சிண்டு சிண்டு, தண்ணி காஞ்சிருச்சுடா. இன்னும் உள்ள ரெண்டு பேரும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப கிளம்புனாலே அங்க ஊருக்கு போய் சேர்றக்கு சாயந்தரம் 7 ஆயிடும்.
நான் போறேன் பெரியம்மா. ரோஜா பூஜா சாரிப்பா, நாங்க வெளியில கிளம்பிட்டு இருக்கோம். அதனால என்னால இன்னைக்கு உங்க கூட விளையாட முடியாது. நான் குளிக்கிறேன் பெரியம்மா.
டே சிண்டு, 2 நிமிஷத்துல சீக்கிரமா குளிச்சுட்டு வாடா.
பெரியம்மா, நான் ஒரே நிமிஷத்துல சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துருவேன் பெரியம்மா. நீங்க என் ட்ரெஸ் எடுத்து வைங்க பெரியம்மா.
ஏ சிண்டு, நாங்க காலையில இருந்து பாத்துட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கீங்க. எங்கப்பா போறீங்க? நீயும் போயிட்டீனா எங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப போர் அடிக்கும் சிண்டு.
ஏ ரோஜா பூஜா, உங்களுக்கு தான் தெரியும்ல, வருஷம் வருஷம் நாங்க எல்லாரும் பொங்கலுக்கு ஊருக்கு போயிருவோம்ப்பா. எங்க பாட்டி ஊருக்கு தான் போறோம். நமக்கு தான் ஸ்கூல் ஒரு வாரம் லீவ் விட்டுருக்காங்கல்ல, நாங்க ஒரு வாரம் கழிச்சு தான்ப்பா வருவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க ஊருக்கு போறதுக்கு வண்டி வந்துரும்பா.
ஐயோ, சிண்டுவும் போயிட்டானா நமக்கு ரொம்ப போர் அடிக்கும் ரோஜா. இப்ப என்ன பண்றது?
அட கடவுளே, 2 நிமிஷத்துல சீக்கிரம் குளிச்சுட்டு வருவான்னு பார்த்தா இருக்கிற எல்லா சோப்பு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு இருக்கானே. டே சிண்டு, இதெல்லாம் போகணும்னா நீ இன்னும் 2 மணி நேரத்துக்கு குளிக்கணும். வண்டி 5 நிமிஷத்துல வந்துரும்டா. உனக்கெல்லாம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். நீ ஒன்று பண்ணு, பின்னாடி பஸ்ஸு பிடிச்சி வா. இந்த மாலா அப்பவே வர்றேன்னு சொன்னா இன்னும் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. இந்த பண்டிக்கும் சிண்டுக்கும் லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
ஆண்டி, என்ன ஆண்டி இது? இவ்ளோ ட்ரெஸ் எடுத்துட்டு போறீங்க, நீங்க திரும்பி வரக்கு லேட் ஆகுமா?
ஆமா ரோஜா, நாங்கள் ஊருக்கு போனோம்னா அங்கே திருவிழா எல்லாம் நடக்க போகுதுமா. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். உங்கள் அம்மா கிட்ட சொல்லி கொஞ்சம் வீட்டை பார்த்துக்கோமா. மாலா மாலா, என்ன மாலா, நீயும் நான்சியும் ரெடி ஆகிறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் பண்ணுவீங்க? சீக்கிரம் வாங்கம்மா.
சிண்டு சிண்டு ப்ளீஸ் சிண்டு, எங்களுக்காக நீ மட்டும் போகாத சிண்டு. நம்ம எல்லாரும் இங்க ஜாலியா விளையாடலாம் சிண்டு.
அதெல்லாம் என்னால கண்டிப்பா முடியாது, நான் போகத்தான் போறேன்.
டே சிண்டு, இப்போ நீ உள்ள வரப்போறியா இல்லையாடா?
ஐயோ பெரியமா, திட்டிட்டே இருக்காதீங்க பெரியமா, நான் முடிச்சுட்டேன் பெரியமா. இங்க பாருங்க, அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்க போன வருஷம்லாம் எங்க ஊருக்கு வந்தீங்கல்ல, உங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நீங்களும் வாங்க.
சிண்டு, எங்க அம்மா கண்டிப்பா விட மாட்டாங்க சிண்டு. அது மட்டும் இல்ல, ராஜஸ்தான் போலான்னு எங்களை கூப்பிட்டே இருக்காங்க.
சரி, நான் பெர்மிஷன் கேக்குறேன். Sonia aunty, Sonia aunty.
என்ன சிண்டு, மார்னிங்ல இருந்து உங்க வீட்ல ரொம்ப சத்தம் வந்துகிட்டே இருக்குது. நீங்க என்ன வீட்டை காலி பண்ணிக்கிட்டு வெளியூர் போகுதா?
ஆண்டி, நாங்க ஊரை எல்லாம் காலி பண்ணிட்டு போகல ஆண்டி. பொங்கலுக்கு எங்க பாட்டி வீட்டுக்கு போறோம் ஆண்டி. நீங்க எல்லாரும் ஃபேமிலியா எங்க பாட்டி வீட்டுக்கு வந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் ஆண்டி.
ஐயோயோ, நோ நோ சிண்டு, அங்கிளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சத்தம் போடும்.
ஐயோ ஆண்டி, உங்களுக்கு தெரியாது, இந்த தெருவுல இருக்கிற எல்லாரும் வரப்போறாங்க. எங்க ஊர்ல திருவிழா இந்த வருஷம் சூப்பரா இருக்க போகுது ஆண்டி.
என்ன சிண்டு, நீ நிஜமாவா சொல்லுது? இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற எல்லாருமே வருதா உங்க ஊருக்கு? சிண்டு, எனக்கு கூட உங்க ஊருக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆசையா தான் இருக்கு சிண்டு. ஆனா லாஸ்ட் மினிட்ல நான் வரேன் சொல்லுச்சுன்னா உங்க வண்டியில இடம் இருக்காதுல்ல, அதனால தான் நான் வரல சிண்டு. நான் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா வருது உங்க ஊருக்கு.
ஐயோ ஆண்டி, நீங்க எதுக்கு ஆண்டி இடத்த பத்தி எல்லாம் கவலைப்படுறீங்க? நீங்க முதல்ல போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வாங்க. நான் எங்க பெரியம்மா கிட்ட சொல்லிக்கிறேன் ஆண்டி.
நீ நிஜமாவா சொல்லுது சிண்டு? அப்ப ரொம்ப ஹாப்பி சிண்டு. ரோஜா பூஜா வாங்க, உள்ள வந்து லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணுங்க, நம்ம சிண்டு ஊருக்கு போகுது.
ஹை, என்ன சிண்டு, நீ கேட்ட உடனே எங்க அம்மா பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ரொம்ப thanks chintu.
சீக்கிரமா போய் ட்ரெஸ் எடுத்து வைங்கப்பா, லேட் ஆயிர போகுது.
நான்சி, நான்சி, நான் உன் ட்ரெஸ் என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்டி. சீக்கிரமா வீட்டை பூட்டிட்டு வந்து சேருடி. இந்த தெருவில் இருக்கிற எல்லாரும் போயிட்டா வீட்டை யாரு பாத்துக்கிறது? அது சரி, சோனியா ஃபேமிலி எல்லாரும் இங்கே தானே இருப்பாங்க. அக்கா, அக்கா, நான் ரெடி ஆயிட்டேன்க்கா. இன்னும் உள்ள என்னக்கா பண்றீங்க? மாலா, நான் உள்ளதா இருக்கேன், உள்ள வா மாலா.
ரோஜா, பூஜா, ராகுல், நான் கிளம்பிடுச்சு. நீங்க கிளம்பிடுச்சுன்னா வீட்டை பூட்டிட்டு வாங்க. நான் பண்டி மாம் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்குது, ஜல்தி.
அம்மா நீங்க போங்கம்மா, நாங்க வர்றோம்.
பண்டி மாம், நம்ம இவ்வளோ பேர் போறக்கு வண்டியில இடம் இருக்குமா? எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்குது.
அதை பத்தி நீ ஒன்றும் கவலைப்படாத சோனியா. ரோஸோட அம்மாவும் லில்லி லோட்டஸோடைய அம்மாவும் கார்ல தான் வர்றாங்க. நம்ம பெரியவங்கெல்லாம் முன்னாடி போகலாம். இந்த பசங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மாட்டு வண்டியில வர்றதா சொல்லிட்டு இருக்காங்க.
அக்கா, அங்க வர்ற வண்டியை பார்த்தா ரோஸோட வண்டி வர்ற மாதிரி தெரியுதுக்கா.
ரோஸோட வண்டியே தான் மாலா.
சாரி பண்டி மாம், நீங்க 10 o'clock வர சொன்னீங்க. ஆல்ரெடி இங்க 11 o'clock ஆயிடுச்சு.
பரவாயில்ல ரோஸ் அம்மா, இங்க பசங்கெல்லாம் இன்னும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
ஓகே மாமி, நான் பண்டி நான்சியோட சேர்ந்து மாட்டு வண்டியில வரேன் மாமி. நீங்க முன்னாடி போயிட்டே இருங்க. ஆண்டி, பண்டி எல்லாரும் உள்ளதானே இருக்காங்க?
சோனியா, நீ முன்னாடி ரோஸ் அம்மாவோட போமா. நானும் மாலாவும் பின்னாடி லில்லி லோட்டஸ் கார்ல வந்துடுறோம்.
வாங்க சோனியா, வந்து கார்ல ஏறிக்கோங்க வாங்க.
ரோசம்மா, உங்களுக்கு எங்க ஊருக்கு வழி தெரியும்ல? இல்லாட்டி பண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
Okay Bunty mom, you don't worry. Okay மாமி, நம்ம ஊர்ல வந்து மீட் பண்ணலாம்.
லில்லி அண்ட் லோட்டஸ் உங்களுக்கு நல்லா தெரியும், you have to be very careful. பரவாயில்ல, நீங்க பின்னாடியே வந்துட்டீங்க. இப்போ கிளம்புனா கூட நம்ம சாயந்தரம் ஒரு 6-7 மணிக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம்.
அக்கா, இடையில சாப்பிட்றதுக்கெல்லாம் வண்டியை நிறுத்தணும் இல்லக்கா?
ஜாலி ஜாலி, பாட்டி வீட்டுக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு. இந்த டைம் போய் 10 நாளைக்கு மேல தங்கிட்டு வர போறேன். டே சிண்டு, சீக்கிரமா எல்லாத்தையும் கூப்பிட்டு வாடா, மணி இங்கேயே 12 ஆக போகுது. இவன் வர்ற மாதிரி தெரியல. சரி, நம்ம முன்னாடி போய் இடத்த புடிச்சு உட்காருவோம். பண்டி அண்ணா, நான் ரோஜா பூஜாக்கு தானா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்டி அண்ணா, எனக்கு இப்பவே பசிக்கிற மாதிரி இருக்குண்ணா. நம்ம லஞ்சுக்கு எங்கண்ணா சாப்பிட போறோம்? என்னடா இது, கிளம்புறதுக்கு முன்னாடி எங்க சாப்பிடுறோம்னு கேக்குற? ரோஜா, ரோஜா மேல வா. அப்படியே உன்னோட சூட்கேஸ மாட்டு வண்டியில மாட்டிட்டு நீ உட்காரு வா. இந்த நான்சி உண்மையாவே ரெடி ஆயிட்டு இருக்காளா இல்ல படுத்து தூங்கிட்டாளான்னு எனக்கு தெரியலையே.
ஐயோ அம்மா, பண்டி, நல்ல வேளை நீங்க என்ன விட்டுட்டு போயிட்டீங்களோன்னு நினைச்சு நான் பயந்தே போயிட்டேன் பண்டி.
இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் லேட்டா வந்திருந்தீங்கன்னா நாங்க கண்டிப்பா உன்னை விட்டுட்டு தான் போயிருப்போம் நான்சி. பண்டி அண்ணா, அவ்வளவுதான்ண்ணா. ரோஜா பூஜா எல்லாரும் வந்துட்டாங்க, நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
ஏ பூஜா, நீயும் வர்றியா? சரி, அப்படியே முன்னாடி போய் உட்காந்துக்கோ, என்ன மிதிச்சிட்டு போகாத.
What is this guys? நம்ம எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் எங்க உட்காரணும்னு டிசைட் பண்ணலாம்னு பேசணும்ல.
ஏ சாரி லில்லி லோட்டஸ், நீங்க கோச்சுக்காதீங்க. நீங்க வர்றதுக்குள்ள எல்லாரும் எக்ஸைட் ஆகி உட்கார்ந்துட்டாங்க. எல்லாரும் கீழே இறங்குங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து உட்காரலாம். அவ்வளவுதான் பண்டி அண்ணா, எல்லாரும் வந்தாச்சு. நான்சி அக்கா, ரோஜா, பூஜா, லில்லி அக்கா, லோட்டஸ் அக்கா, கிளம்பிட வேண்டியதுதான்.
My God guys, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ள எல்லாரும் என்னை விட்டுட்டு ஏறி உட்கார்ந்துட்டீங்களா? கம் ஆன் பண்டி, நீ என்னோட ஃப்ரெண்டா இல்லையான்னு எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு.
ஐயோ, நீ ரெஸ்ட் ரூம்லயா இவ்வளவு நேரம் இருந்த? சரி சரி, கோபப்படாத, அப்படியே நீ நின்னுட்டே வரலாம், நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். அவ்வளவுதான் பண்டி அண்ணா, எல்லாரும் வந்தாச்சு. இனி வண்டி கிளம்புனா பாட்டி வீட்டுல தான் போய் நிக்கும்.
டேய் சிண்டு, என்னடா இது? என்னை விட்டுட்டு போலான்னு பாக்குறீங்களா? வெயிட் பண்ணு.
டே சிண்டு, என்னடா இது? உன் ஃப்ரெண்டு ராகுலுமா வர்றான்னு என்கிட்ட சொல்லவே இல்ல. இவ்வளவு பேர்த்துக்கெல்லாம் வண்டியில இடம் கிடையாதுடா சிண்டு.
பண்டி அண்ணா, என்னை விட்டுட்டு உங்க மாட்டு வண்டி கிளம்பிருமா? நான் இல்லாம இன்னைக்கு இந்த வண்டி கிளம்பக்கூடாது. எனக்கு இப்ப இடம் கொடுக்க போறீங்களா இல்லையா? எல்லாரும் என்னை விட்டுட்டு உட்காந்துட்டீங்கல்ல? சரி சரி ஓகே, முன்னாடி இடம் காலியா தானே இருக்கு. டே சிண்டு, நீ பின்னாடி வா, நான் ஓட்டுறேன்.
What is this guys? நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் உங்க பாட்டி வீட்டுக்கே போய் சேர்ந்திருப்பாங்க. நம்ம இன்னும் கிளம்பாம இங்கேயே நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளவுதான் ரோஸ், எல்லாரும் உட்கார்ந்தாச்சுல. இனி நேரா வண்டி பாட்டி வீட்டுல தான் போய் நிக்கும். ஹை அண்ணா, செம ஜாலியா இருக்க போகுது. மாட்டு வண்டியிலேயே பாட்டி வீட்டுக்கு போக போறோம்.
பண்டி, நம்ம எல்லாரும் இந்த மாதிரி ஜாலியா மாட்டு வண்டியில போய் எத்தனை நாள் ஆச்சு இல்ல? சூப்பரா இருக்கு பண்டி இந்த மாதிரி போறக்கு.
வண்டி அண்ணா எங்கேயும் நிறுத்த மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனா பசிச்சா சாப்பாடுக்கு நிறுத்துவீங்கல்லண்ணா. டேய், வண்டி ஏறி 10 நிமிஷம் தான்டா ஆச்சு, அதுக்குள்ள பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் இப்போதைக்கு நிறுத்த மாட்டேன். ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சுதான் சாப்பிட்றதுக்கு எங்கேயாவது நிறுத்துவேன், புரியுதா?
டேய் சிண்டு, உனக்கு வேணும்னா எங்க அம்மா செஞ்ச முறுக்கு இருக்குடா, நான் வேணா அதை தரட்டுமா?
நான்சி அக்கா, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம்க்கா. பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, அங்க பாருங்கண்ணா, சூப்பரா ஒரு கடை தெரியுதுண்ணா, அங்க நிறுத்துங்கண்ணா, எல்லாரும் கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டு போயிடலாம்ண்ணா.
That's right பண்டி, எனக்கு கூட ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு. ப்ளீஸ் பண்டி, ஸ்டாப் பண்ணு.
ஆமா பண்டி அண்ணா, இங்க நிறுத்தி எல்லாரும் சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் நேரா நைட்டு உங்க பாட்டி வீட்டுல போய் இறங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி யாரும் கண்டிப்பா வண்டியை நிறுத்த சொல்லி கேட்கவே மாட்டோம். இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் வண்டியை நிறுத்துங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.